கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். கல்லில் வளரும் தாயை காண இங்கே வந்தோம். கல்லில் வளரும் தாயை காண இங்கே வந்தோம். அவள் கண்களாலே நம்மை பார்க்க காணா போகும் சோகம். அவள் கண்களாலே நம்மை பார்க்க காணா போகும் சோகம். கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். ஓடி ஓடி உழைத்தும் என்ன புண்ணியம் அம்மா, நாங்கள் தேடாமலே வந்த இந்த தாயை போல வருமா? ஓடி ஓடி உழைத்தும் என்ன புண்ணியம் அம்மா, நாங்கள் தேடாமலே வந்த இந்த தாயை போல வருமா? கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். உழவன் உழுத போது கிடைத்த தாயும் இவதான். அவள் பாதம் கழுவி சேவை செய்யும் பாக்கியந்தான் வேணும். உழவன் உழுத போது கிடைத்த தாயும் இவதான். அவள் பாதம் கழுவி சேவை செய்யும் பாக்கியந்தான் வேணும். கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் வளரும் இந்த உத்தமியை கண்டா. ஒவ்வொரு நாளும் வளரும் இந்த உத்தமியை கண்டா. வளருதம்மா செல்வம் மலருதம்மா வாழ்க்கை. வளருதம்மா செல்வம் இங்கே மலருதம்மா வாழ்க்கை. கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். நெல் வயலில் வளர்ந்தா நாங்கள் நினைத்ததெல்லாம் தந்தாள். நெல் வயலில் வளர்ந்தா நாங்கள் நினைத்ததெல்லாம் தந்தாள். நஞ்சையிலே வந்தவளும் பஞ்சம் தீர்த்து வைத்தாள். நஞ்சையிலே வந்தவளும் பஞ்சம் தீர்த்து வைத்தாள். கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் வரத்தை கேட்க போகிறோம். கல்லில் வளரும் தாயை காண வந்தோம் இங்கே. கல்லில் வளரும் தாயை காண வந்தோம் இங்கே. அவள் கண்களாலே நம்மை பார்த்தா காணா போகும் சோகம். அவள் கண்களாலே நம்மை பார்த்தா காணா போகும் சோகம். கொட்டுங்க கொட்டுங்க கைகளை கொட்டுங்க, அம்மா காதில் விழணும். எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் கேட்க போகிறோம் வரத்தை. எங்கள் அம்மா கிட்ட இப்போ நாங்கள் கேட்க போகிறோம் வரத்தை.